நேயர்களுக்கு வணக்கம். சூரிய சந்திரர்கள் ஜாதகத்திலே எவ்வாறான அமைப்பை பெற்றால் அவர்கள் எவ்விதமான யோக பலன்களை தருவார்கள் என்பதை ஜோதிட சாஸ்திரம் சொல்லும் கருத்துக்களின் அடிப்படையிலே இந்த வீடியோவிலே பேசி உங்களுக்கு வழங்குகிறேன். இந்த வீடியோ மிக சிறிய வீடியோ. இதை முழுமையாக பார்த்து நீங்கள் பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சூரியன் ஒளிக்கிரகம், அதேபோல் சந்திரனும் ஒளிக்கிரகம். சூரியன் பகல் நேரத்திலே வலுவாக இருப்பார், சந்திரன் இரவு நேரத்திலே வலுவாக இருப்பார். இது ஒரு இயற்கையான அமைப்பு. சூரியன் இருக்கும் ராசியிலிருந்து சந்திரன் எந்தெந்த ராசிகளிலே இருந்தால் எவ்விதமான யோக பலன்கள் ஜாதகருக்கு கிடைக்கும் என்பதுதான் இந்த வீடியோவினுடைய முக்கிய கரு. முதலிலே சாதாரணமாக சந்திரனுக்கு ஜென்ம ராசியிலே இருக்கும் சந்திரனுக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம் ஆகிய 3 ஸ்தானங்களிலே சூரியன் சஞ்சரித்தால் அந்த ஜாதகருக்கு சூரியனால் கிடைக்கும் பலன்கள் அபூர்வமான நல்ல பலன்கள், உயர்ந்த பலன்கள் கிடைக்கும் என்பது ஜோதிட விதி. ஆனால் இங்கே நான் சொல்லப்போகும் கருத்து, சூரியன் இருக்கும் ராசிக்கு சந்திரன் எத்தனாவது ராசியில் இருக்கிறார், அவ்வாறு அமைந்தால் எந்த விதமான பலனை அவர் தருவார் என்பதுதான் இங்கே. அடுத்து சூரியன் எந்த ராசியிலே இருக்கிறாரோ அதற்கு கேந்திரஸ்தானங்களான 1ஆம் இடம் சூரியனும் சந்திரனும் இணைவது. சூரியன் நிற்கும் ராசிக்கு 4ஆம் இடமான கேந்திரஸ்தானம். அடுத்து சூரியன் நிற்கும் ராசிக்கு 7வது ராசியான கேந்திரஸ்தானம். அடுத்து சூரியன் நிற்கும் ராசிக்கு 10வது ராசியான உச்ச கேந்திரஸ்தானம். இந்த கேந்திர ஸ்தானங்களிலே இருந்தால் அற்ப பலன்தான் கிடைக்கும். குறைந்த அளவு யோக பலன்கள் தான் ஜாதகருக்கு கிடைக்கும். நான் சொல்லுவது லக்கினத்திற்கு அல்ல. சூரியன் நிற்கும் ராசிக்கு சந்திரன் 1, 4, 7, 10 ஆகிய கேந்திர ஸ்தானங்களிலே சந்திரன் இருந்தால் அற்ப பலன், மிக குறைந்த பலனே அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறார். அடுத்து பணபரஸ்தானம். ஒரு ஜாதகருக்கு பணத்தை வழங்கக்கூடிய ஸ்தானங்கள் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே 4 ஸ்தானங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. 4 ராசிகள். அந்த ராசிகள் லக்கினத்திற்கு 2ஆம் இடம், லக்கினத்திற்கு 5ஆம் இடம், லக்கினத்திற்கு 8ஆம் இடம், லக்கினத்திற்கு 11ஆம் இடம். இது பணபர ஸ்தானங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்திலே சக்சீடண்ட் ஹவுசஸ் என்று இதற்கு பெயர். இவ்வாறான இந்த பணபர ஸ்தானங்கள் சூரியனுக்கு 2இலே சந்திரன், சூரியனுக்கு 5இலே சந்திரன், சூரியனுக்கு 8இலே சந்திரன், சூரியனுக்கு 11இலே சந்திரன். இவ்வாறான ஒரு அமைப்பு ஜாதகத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு, அந்த ஜாதகருடைய தந்தைக்கு எவ்வாறான யோகம் இருந்ததோ அதை போன்ற இணையான ஒரு யோகத்தை வழங்கும். தந்தைக்கு இருந்த யோகம் பிள்ளைக்கும் இருக்கும். தந்தை எவ்வாறு இருந்தார் அதே நிலையை ஜாதகரும் அடைவார். இது இணை யோகம். அடுத்து சூரியனுக்கு 3ஆம் இடம், சூரியனுக்கு 6ஆம் இடத்திலே சந்திரன், சூரியனுக்கு 9ஆம் இடத்திலே சந்திரன், சூரியனுக்கு 12ஆம் இடத்திலே சந்திரன். இந்த 3, 6, 9, 12 என்றவைகள் அபோக்லிம ஸ்தானங்கள், கெட்ட ஸ்தானங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்தானங்களிலே சந்திரன் இருந்தால் மிக அதிகமான உன்னதமான பலன்கள் தரும். இதிலே 12ஆம் இடத்திலே இருந்தால் முதல் தரமான பலன். சூரியனுக்கு 12இலே சந்திரன் முதல் தரமான ராஜயோகம். சூரியனுக்கு 9இலே சந்திரன் இரண்டாவது ரகமான, இரண்டாவது தரமான ராஜயோகம். சூரியனுக்கு 6ஆம் இடத்திலே சந்திரன் மூன்றாம் ரேங்கு பெறும் ஒரு நிலை, அது ஒரு ராஜயோகம். சூரியனுக்கு மூன்றாம் இடத்திலே சந்திரன் நான்காவது வகையைச் சேர்ந்த ஒரு ராஜயோகம். இவ்வாறு பிரிக்கப்பட்டிருக்கிறது. 3, 6, 9, 12 இந்த 4 ராசிகளிலே சூரியன் இருக்கும் ராசியில் இருந்து எண்ணி காணப்பட்டால் அங்கே சந்திரன் இருந்தால் அது ராஜயோகம். அது தந்தையை மிஞ்சிய ராஜயோகம். தந்தையை விட கூடுதலான யோகத்தை அந்த ஜாதகர் பெறுவார். தந்தையை காட்டிலும் தமையன் உயர்ந்த நிலை பெற்றிருக்கிறார் என்ற ஒரு புகழை ஜாதகர் அடைய முடியும். அப்பனுக்கு பிள்ளை தப்பாது என்று சொல்லுவார்கள் கிராமங்களிலே. அதை போன்ற ஒரு பெருமையை தந்தைக்கு ஈட்டித் தருவார் அந்த ஜாதகர். உயர்ந்த யோகத்தை பெற்று செல்வத்தையும் புகழையும் அடைந்து நல்ல குடும்ப வாழ்க்கையையும் பெற்று தரமான ஒரு மனிதராக தரணியிலே பவனி வருவார். அவரை என்ன சொல்லுவார்கள்? இந்த பிள்ளையை பெற்ற தகப்பனார் கொடுத்து வைத்தவன் என்று சொல்லுவார்கள். எனவே தந்தைக்கு அங்கே புகழை ஏற்படுத்தி தருகிறார் இந்த ஜாதகர். இவ்வாறான அமைப்புகள் எல்லாம் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறான சிறிய சிறிய நுட்பங்களையும் ஜோதிட சாஸ்திரத்திலே இருக்கக்கூடிய விதிமுறைகளையும் உங்களுக்கு அடிக்கடி பேசி வீடியோக்களாக தொகுத்து வழங்கி வருகிறேன் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். இருந்தாலும் இவ்வாறு இது ஒரு யோக அமைப்பு. இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த அமைப்பு சூரியனுக்கு, சூரியன் இருக்கும் ராசிக்கு சந்திரன் எத்தனாவது ராசியிலே இருக்கிறார், அவ்வாறு இருந்தால் அது எவ்வாறான பலனை அந்த ஜாதகருக்கு தரும் என்ற ஒரு அரிய கருத்தை உங்களிடம் இப்போது பரிமாறி இருக்கிறேன். எனவே எனது அன்பான நேயர்கள் எனது வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தர வேண்டும் என்றும், இதை போன்று ஏராளமான ஜோதிட கருத்துக்கள், ஜோதிட விதிமுறைகள் அடங்கிய வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறேன். அவற்றையெல்லாம் பார்த்து நீங்கள் ஜோதிட நுட்பங்களையும் விதிமுறைகளையும் கருத்துக்களையும் அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.